வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன விடயத்தில் நிரந்தர தீர்வு ஜீவன் தொண்டமான். அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்கள், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. காசா மீதான தாக்குதல் இரு நாட்களில் அறுபத்தி ஓரு பேர் பலி. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்தியா, பிரித்தானியா, ஜேர்மன், சீனா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் இருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இம்மாதத்தின் கடந்த ஐந்து நாட்களில் மாத்திரம் இருபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி மூன்று பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. டெங்கு நுளம்பு பெருகுவதை தடுக்கும் வகையில் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுமாறு சுகாதார தரப்பினர் பொதுமக்களிடம் கோரியுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதற்கமைய மேல் மாகாணத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை பதினையாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ஆகும். அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு பின்னர் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த வேதனமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். ராகலை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன விடயத்தில் நிரந்தர தீர்வொன்றை ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று ஓரளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்றிரவு மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் மணித்தியாலத்திற்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்து கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் கடந்த இரண்டு நாட்களில் மாத்திரம் அறுபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். கமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இத்தாக்குதலில் நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரை நாற்பதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் அனைத்தும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.